அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த விட என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அனைத்து மக்களும் எதிர்பார்க்கக்கூடிய அதாவது பொங்கல் பரிசானது வந்து பார்த்தீங்கன்னா சற்று முன் அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசுடன் ரூபாய் 2000 வழங்கப்பட போவதாக சற்று முன் தமிழக அரசு சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. இது அனைவருக்கும் வழங்கப்படுமான்னு கேட்டிங்கன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக இருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தகுதியானவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும். அதாவது 2025 தை பொங்கலை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பில் ரூபாய் 2000 வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இது அனைவருக்கும் வழங்கப்படுமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கேள்விக்குறியாக இருக்கிறது. அதாவது தகுதியான நபர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கு வழங்கப்படும், எப்படி வழங்கப்படும், எந்த நபர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்ற முழு விவரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதிய நபராக இருக்கீங்க அப்படின்னா உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ கைஸ் வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அதாவது பொங்கல் பரிசுடன் ரூபாய் 2000 அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. சரிங்களா? அது தமிழக மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வரும் 2025ஆம் ஆண்டின் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு ஜனவரி மாதம் 15ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடப்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய திருநாளாக தைப்பொங்கல் ஜனவரி 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாட நிலையில் இது விவசாய விளைச்சலுக்காக மக்கள் சூரியனுக்கு நன்றி செலுத்தும் பண்டிகையாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாநில அரசு வழங்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு என்பது கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புற ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மக்களுக்கு வந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வகையிலாக இது வந்து ஒரு முக்கிய திட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்பட்டு வருகிறது. பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, கரும்பு, சர்க்கரை ஆகிய பொருட்கள் அடங்கிய பரிசு தொகுப்பு ஆண்டுதோறும் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மாவால் தொடங்கப்பட்டுள்ள இந்த பொங்கல் பரிசு மற்றும் ரொக்கமானது வந்து பார்த்தீங்கன்னா இன்று வரை நம்ம ஸ்டாலின் ஐயா ஆட்சியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வந்து தொடங்கப்பட்டு இருக்கிறது. கண்டினியூ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டையில் உள்ள குடும்பங்களுக்கு தமிழக அரசால் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் ரொக்க பணமும் வழங்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இலவச வேஷ்டி சேலைகள் தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையொட்டி ஆண்டுதோறும் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் இலவச வேஷ்டி சேலைகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? இலவசமாக வேஷ்டி சேலைகளுடன் பொங்கல் பரிசு தொகுப்பும் மற்றும் பொங்கல் பரிசு தொகையும் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்புடன் இலவச வேஷ்டி சேலைகளும் கொடுக்கப்பட உள்ளதாக தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. சரிங்களா? அதாவது பொங்கல் சிறப்பு தொகுப்போடு சேர்த்து மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் பணம் வழங்க அரசு திட்டமிட்டுள்ளதாக வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வந்து வெளியாகி இருக்கிறது. பொதுவாகவே பொங்கல் பரிசாக பொங்கல் தயாரிக்க தேவையான பொருட்களும் ஆடைகளும் வழங்கப்படும். இந்த ஆண்டில் பரிசு அறிவிப்பு தொடர்பான விவரங்கள் தமிழக அரசால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றும் 1-2 வாரங்களில் வெளியாகிறது அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது பொங்கலுக்கு வந்து ரூபாய் 1000 வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இன்னும் வந்து அறிவிக்கப்படவில்லை, சரிங்களா? அதற்கான அறிவிப்பு மிக விரைவில் வெளியாகும் அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரங்கள் பேசப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப தலைவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 1000 என்பது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக தமிழக மக்களுக்கு தமிழக அரசால் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசால் ஒரு குடும்பத்துக்கு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக சொல்லப்படுகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசானது ரூபாய் 1000 என்பது வழங்கப்படும். அதே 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 ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அதே குடும்பத்தை ஒரு அதாவது குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000 என்பது வழங்கப்படும். ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஆயிடுச்சு இல்லையா? அது மட்டும் இல்லாமல் அதே குடும்பத்தை சார்ந்த தமிழ் வழியில பயிலக்கூடிய மாணவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 1000 என்பது வங்கி கணக்கில் வர வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் ஆயிடுச்சா. அதே போல் வந்து அதே குடும்பத்தை சார்ந்த மாணவன், சரிங்களா, தமிழ் புதல்வன் என்ற மாணவ என்ற திட்டத்தில்
வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 1000 ரூபாய் வழங்கப்படும். ஓகே, அது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 4000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி நம்ம சேனலோட கருத்து. அதாவது வந்து பார்த்திங்கன்னா குடும்ப தலைவிக்கு ரூபாய் 1000, அதே குடும்பத்தை சார்ந்த மாணவிகளுக்கு ஒரு 1000, அதே குடும்பத்தை சார்ந்த மாணவர்களுக்கும் ஒரு 1000, டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 3000 ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசாக ரூபாய் 1000 வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 1-2 நாட்களில் அறிவிச்சிருவாங்க, சரிங்களா? டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 4000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலோட கருத்து. ஸோ நம்ம முகமது முகஸ்டாலின் ஐயா நம்ம தான் தேர்ந்தெடுத்தோம், சரிங்களா? அவர் வந்து பார்த்திங்கன்னா சொன்ன திட்டத்தையும் செய்கிறாங்க, சொல்லாத திட்டத்தையும் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு கொடுத்து வந்துட்டுருக்காங்க, சரிங்களா? ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவலை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.